நம்ம கேட்குறோம் அப்படின்னா, இப்ப நானும் என்ன செய்றேன், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் நான் நீங்க என்ன செய்ய போறேன், தரப்போறேன். ஓகேவா? எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? எல்லாருமே ரெடியா? எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? ஓ, super super, very good. So நான் என்ன செய்ய, நீங்க நல்ல கவனமா கேட்டீங்கன்னா அந்த கிஃப்டை என்ன செஞ்சிடலாம், பெற்றுக்கொள்ளலாம். அந்த கிஃப்ட் உண்மையாவே நான் தரக்கூடிய கிஃப்ட்டு பொருளா இருக்குமா எப்படி இருக்கும் தெரியாது. பட் ஆனா இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த வார்த்தைகளை நீங்க என்ன செய்வீங்க, நீங்க கேட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த கிஃப்ட் என்னதுன்ட்டு அதுதான். இப்ப நம்ம நம்ம கிறிஸ்துமஸ்க்காக இந்நாள் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது என்ன செஞ்சிருக்கிறோம், கிஃப்ட் நிறைய வாங்கியிருக்கோம், நம்ம நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறோம். ஆனா உண்மையான கிஃப்ட் என்னது அப்படிங்கிறத என்ன செஞ்சிடலாம், நம்ம பார்த்துடலாம். கலாத்தியர் நாலாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை மீண்டும் ஒரு ஒரு முறை வாசிக்கலாமா?
காலம் நிறைவேறின போது
காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும்
ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாய் கீழானவருமாகிய
நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
இதுல நம்ம பார்க்கும்போது முதலாவதாக ஒரு காரியத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். காலம் நிறைவேறின போது பிறந்த இயேசு. காலம் என்ன செய்து? காலம் நிறைவேறின போது இயேசு பிறக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? என்னடா இது காலம் நிறைவேறணும்னு என்ன காலம் நிறைவேறுச்சு நம்ம யாருக்கா தெரியுமா?
தெரியும் தெரியும்.
ஒரு சிலர் என்ன செ- ஆ, தீர்க்க தரிசனம், வெரி குட், சூப்பர். இப்படி நம்ம என்ன செய்யறோம், ஒரு சிலர் கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப நம்ம பார்க்கும் அந்த காலம் நிறைவேறின போது பிறந்த இயேசு. இதில் நம்ம பார்க்கும்போது தேவன், அத யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாமா?
தேவன் தம்முடைய ஒரே குமாரனை
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை
விசுவாசிக்கிறவன் எவனோ
விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல்
அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி
அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதில் நம்ம பார்க்கும்போது தேவன் என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது எப்படிப்பட்ட காலத்துல அவர் தன்னுடைய குமாரனை அனுப்புகிறார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தன்னுடைய குமாரனை அவங்க எப்பனாலும் அனுப்பியிருக்கலாம், அப்படிதானே? தன்னுடைய குமாரனை பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம எப்போது மோசே டைம்ல அனுப்பியிருக்கலாம், இல்ல ஆபிரகாம் டைம்ல அனுப்பியிருக்கலாம், இல்ல அப்படின்னா கடைசியில் அந்த தீர்க்கதரிசிகள் எரேமியா டைம்ல, யாருடைய டைம்லயாவது என்ன செஞ்சிருக்கலாம், தாவீதோட டைம்ல அனுப்பியிருக்கலாம். ஆனா அவர் என்ன செய்யல, அந்த டைம்ல அனுப்பல. அந்த அந்த நேரத்துல என்ன செய்யல, தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பல. எப்ப அனுப்புறாங்களாம்? காலம் நிறைவேறின போது. காலம் எப்படி நிறைவேறினது நான் உங்களுக்கு ஒரு சிறிய காரியத்தை சொல்றேன். அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா கிரேக்கர்கள் இயேசு பிறப்பதற்கு முன்பதாக, அதாவது மல்கியா மத்தேயு, இதற்கு இடைப்பட்ட காலத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? மல்கியா, மத்தேயு, இதற்கு இடைப்பட்ட காலத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? யாருக்கா தெரியுமா? சரி, இதுல என்ன நடந்துச்சுன்னு யாருக்கா தெரியுமா? சரி, ஓகே. அப்போ நம்ம இந்த மல்கியா மற்றும் மத்தேயு நீங்க என்ன செய்யுங்க, இதை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சின்ன பிள்ளைங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, கூகுள்ல சர்ச் பண்ணி இப்பவே என்ன செஞ்சுக்கோங்க, அது தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி இருந்துச்சு அந்த மல்கியாக்கு அப்புறம் இன்டர் டெஸ்டமெண்டல் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அது நம்ம என்ன செய்வோம், அதுல நம்ம பார்க்கும். இப்போ நான் உங்களுக்கு அதுல இருந்து அந்த காரியத்தை நான் சொல்றேன். அந்த டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் லாஸ்டா எந்த எ-, யா-, எந்த ராஜா வந்து இவங்களை அனுப்பி வைக்கிறது? பைபிள்ல நான் பைபிள்ல தான் நான் கேக்குறேன், யார் வந்து இவங்களை அனுப்பி வைக்கிறா மறுபடியும் எருசலேமுக்கு?
பார்வோன்.
எருசலேமுக்கு யார் அனுப்பி, இவங்க பாபிலோன்ல அடி அடிமையா இருந்தாங்க. அங்க இருந்து எருசலேமுக்கு எந்த ராஜா அனுப்பி வச்சாரு? கோரேஸ். Very good. கோரேஸ் என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது இப்படியே கோரேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொரு ராஜாவா மேதியா, பெர்ஷியா அப்படின்னு வர அப்படியே இருந்துட்டு இருக்கும்போது கடைசியா கிரேக்கம் என்ன செய்யுது, கிரேக்கர்கள் என்ன செய்யறாங்க, அதான் அலெக்சாண்டர் the great நம்ம சொல்லுவோம். இப்ப நம்ம நான் சொல்றது என்ன அப்படின்னா, உண்மையா நடந்த விஷயத்த நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி நம்ம இதை தெளிவா நம்ம தெரிஞ்சாதான் கிறிஸ்து பிறந்த அந்த நோக்கத்தை நம்ம என்ன செய்யலாம், நம்ம உண்மையா என்ன செய்யலாம், கொண்டாடலாம். உண்மையா நம்ம என்ன செய்யலாம், உணர்ந்து அவரை நம்முடைய உள்ளத்துல நம்ம என்ன செய்யலாம், வரவேற்கலாம். ஓகேவா? சோ இந்த கிரேக்கர்கள் என்ன செய்யறாங்க, அலெக்சாண்டர் அப்படிங்கிற ஒரு ராஜா என்ன செய்யறாரு, வாராரு. வந்து இவர் என்ன செய்யறாரு, உலகமெங்கும், எப்படி இந்த உலகம் இப்போ உலகமெங்கும் எந்த எந்த பாஷை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, இங்கிலீஷ், அப்படிதானே?
இங்கிலீஷ்.
அதே மாதிரி அந்த டைம்ல அந்த ராஜா வந்தப்ப அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, எல்லா இடத்துலயும் எபிரேயம் பேசுறாங்க, வேற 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 மொழியில பேசிட்டு இருந்தாங்க. இவர் இந்த அலெக்சாண்டர் வந்ததுக்கு அப்புறம் இவர் என்ன செஞ்சுட்டாரு அப்படின்னா, எல்லா இடங்கள்லயும் எப்படி இந்த இங்கிலீஷ் உன் அந்த ஒரு லாங்குவேஜ் கண்டிப்பா இருக்கணும்னு சொல்றாங்களோ அதே மாதிரி கிரேக்கம் அப்படிங்கிற ஒரு பாஷையை என்ன செஞ்சாங்க, உலகம் முழுவதும் என்ன செஞ்சாங்க, இதுதான் அவங்க பேசி ஆகணும். இவங்க எங்கெல்லாம் நாடுகளை கைப்பற்றுறாங்களோ அந்த நாட்டுல என்ன செஞ்சிடணும், அவங்க இந்த கிரேக்க மொழியை என்ன செய்யணும், கண்டிப்பா பேசி ஆகணும். எப்படி இங்கிலீஷ் இருக்குதோ அந்த மாதிரி. அப்படி இருக்கிறனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க தன்னுடைய தாய்மொழியை என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, மறந்து போயிட்டாங்க. எல்லாரும் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, மறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. எபிரேய மொழியில தான் நம்முடைய வேதாகமம் எழுதப்பட்டுச்சு. ஆனா மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, மறந்து போயிட்டாங்க. அப்போ இந்த கிரேக்க மொழியில என்ன செய்யணும், இப்போ வேதத்தை மொழிபெயர்க்கணும், அப்படிதானே? அப்போ அந்த வேதத்தை அவங்க மொழிபெயர்க்கிறாங்க. இப்போ என்ன செய்யுது? உலகம் எங்கும் இந்த வேதாகமம் என்ன செய்யுது? கொண்டு போய் எல்லா பக்கமும் என்ன செய்யுது? அறிவிக்கப்படுது. சோ இந்த காலம் என்ன செஞ்சது? இப்படிப்பட்ட ஒரு காலம் இயேசுவுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட காலத்துல வந்தாதான் என்ன ஆகும்? இயேசுவினுடைய பிறப்பினுடைய அந்த சுவிசேஷம் என்ன செய்யும்? உலகமெங்கும் என்ன செய்யப்படும்? கொண்டு போகப்படும். அடுத்து நம்ம பார்க்கும்போது கிரேக்கர்களுக்கு அப்புறம் ரோமர்கள் வராங்க. கிரேக்கர்கள் என்ன செஞ்சுட்டாங்க? இந்த ரோமர்கள் மேற்கொண்டாங்க. இந்த ரோமர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இவங்க நல்ல பாதைகளை அமைச்சாங்க, நல்லா ரோடு போட்டாங்க, பாலங்கள் அமைச்சாங்க. நிறைய இடத்துல எந்த ரூட்ல இருந்து நீங்க போனாலும் ரோமுக்கு என்ன செஞ்சிருமா? அந்த வழி போய் கொண்டு போய் விட்டுருமா. அந்த அளவுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? பாதைகளை வடிவமைச்சிருக்காங்க. சோ இது வந்து எதுக்காக உதவி செஞ்சது? இதுவும் இயேசுவுக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன் இந்த பாதை எதுக்கு இயேசுவுக்கு தேவை? அப்பதான் இந்த சுவிசேஷம் என்ன செய்யும்? எல்லா இடத்துக்கும் என்ன செய்யப்படும்? கொண்டு போகப்படும். ஃபர்ஸ்ட்லாம் இப்போ இங்கெல்லாம் இப்போ ரோடு இல்லைன்னா நாங்க இங்க வர முடியுமா? ரோடு இல்ல, எதுவுமே ரூட்டே இல்ல, வர முடியுமா இங்க? அப்ப நாங்க இங்க வந்ததுக்கு ரீசன் என்ன? அந்த ரோடு, அப்படிதானே? ரோடு, அந்த பாதை என்ன செய்யுது? நமக்கு வழிகாட்டுது. அந்த பாதையில் நம்ம என்ன செய்யறோம்? கடந்து இவ்வளவு தூரத்துக்கு நம்ம வர முடியுது. அப்போ கடந்து போவதற்காக எல்லா இடங்களுக்கும் இந்த சுவிசேஷம் என்ன செய்யணும்? கடந்து போகணுக்காக இந்த ரோமர்களுடைய காலத்தை என்ன செய்யறாங்க? இயேசு தேவன் வந்து என்ன செய்யறாங்க? தெரிந்து கொள்றாங்க. அது மட்டுமல்ல, யூதர்கள், இந்த யூதர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம பார்க்கும்போது வேதாகமத்துல யூதர்களுடைய வேலை என்ன? ஓகே, நியாயப்பிரமாணத்தை யார் சொன்னீங்க அதை? சூப்பர். ஓகே, வேற என்ன பண்ணுவாங்க? இந்த யூதர்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க?
ஆடு மேய்ச்சி
ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. Very good. வேற? விவசாயம் பண்றது. ஓகேவா? இதுதான் அவங்களுடைய வேலையா இருந்துச்சு. நம்ம பழைய ஏற்பாடை ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எங்க போனாலும் என்ன செய்யறாங்க? ஆடு மேய்க்கிறாங்க.
கூடாரம்
அதுக்கப்புறம் ஆஹ் ஈசாக்கு தேச விதை விதைத்தான் இருக்கு. அப்போ என்ன செய்யறாங்க இவங்க? எல்லா பக்கமும் என்ன செய்யறாங்க? அவங்க விவசாயம் பாக்குறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க என்ன ஆகுது? இன்னொன்னு அதிகமா இவங்க என்ன செய்தாங்க? நியாயப்பிரமாணத்தை இருக்கிறதன்படி அது எப்படி இருக்கோ அதை அப்படியே என்ன செஞ்சாங்க? ஃபாலோ பண்ணாங்க. இப்படி இருக்கிறனால இப்படிப்பட்ட இருந்த இவங்க இந்த இன்டர் டெஸ்டமெண்டல் பீரியட் நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மல்கியா மற்றும் மத்தேயுக்கு இடைப்பட்ட அந்த காலத்துல இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் என்ன செய்யுது? ஏற்படுது. ஏன் அப்படின்னா இந்த கிரேக்கம் எல்லா பக்கமும் கிரேக்க மொழி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப எல்லா பக்கமும் என்ன செஞ்சுட்டு ரோடு போட்டுட்டாங்க. இப்ப அவங்க என்ன செய்யலாம்? ஈஸியா எல்லா பக்கத்துக்கும் போக ஆரம்பிக்கலாம்.
சுவிசேஷம்
அப்ப ரோமர்கள் யூதர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இப்போ இடம் விட்டு என்ன செய்யறாங்க, இடம் பெயர்ந்து போறாங்க. அப்படி இவங்க போகும்போது இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அதாவது ஆஹ் இவங்க என்ன செஞ்சாங்க, பிசினஸ் அதாவது வியாபாரம் பாக்குறதுக்காக என்ன செஞ்சுட்டாங்க, இந்த மாதிரி வெ-, வெளியூர்களுக்கு போக ஆரம்பிச்சாங்க. இவங்க எப்போதுமே இருந்த இடத்துல தான் இருக்கக்கூடியவங்க. ஆனா இவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இப்போ இந்த காலகட்டத்துல இவங்க என்ன செய்யறாங்க, அது வேற ஒரு இடத்துக்கு போய் அவங்க போனதோடு மட்டும் இல்லாம இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா, இவங்களுக்கு ஒரே ஒரு ஆலயம் தான் எங்க இருந்துச்சு, எருசலேம்ல என்ன செஞ்சது, ஒரே ஒரு ஆலயம் தான் இருந்துச்சு.
எருசலேமில்
ஆனா இங்க பார்க்கும்போது இந்த யூதர்கள் போன இடத்துல எங்க எங்கெங்கெல்லாம் வியாபாரத்துக்கு போறாங்களோ அங்க என்ன செஞ்சுட்டாங்க, தங்களுக்கென்று ஒரு சின்ன சின்ன ஆலயத்தை என்ன செஞ்சுட்டாங்க, எல்லா பக்கமும் கட்டிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க என்ன செய்யணும், ஆராதிக்கணும், அந்த இடத்துல தொழுது கொள்ளணும். அதுக்காக இவங்க என்ன செய்யறாங்க, போற இடம் எங்க என்ன செஞ்சுட்டாங்க, ஒவ்வொரு ஆலயத்தை கட்டிட்டாங்க. அப்படி இருக்கு. இப்ப நம்ம ஆஹ், யாரு, நம்ம நம்முடைய இந்தியாவுக்கு வந்தது யாரு, தோமா.
தோமா.
அவங்களும் நிறைய நம்ம வாசிக்கும் போது அவர் எதுக்காக இந்த சைடு வந்தாரு பார்க்கும்போது அவர் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தாரு. எந்த ரூபத்துல வந்தாருன்னா இந்த வியாபாரிகள் கூட்டத்தோட தான் இவர் என்ன செய்யறாரு, உள்ள வாராரு. வந்தது மட்டும் அல்லாம இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு சின்ன ஆலயத்தை கட்டுறாங்க. இது என்ன செய்யுது அப்படின்னா சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு ரொம்ப உதவி செஞ்சது. ஏன் அப்படின்னா இப்ப நம்ம சீஷர்களையே நம்ம பவுலை எடுத்துக்கலாம். அவர் போற இடத்துல என்ன செஞ்சது, ஒரு ஆலயம் இருந்துச்சு, அங்க இருந்து பிரசங்கம் பண்ணினாரு. அங்க இவங்க எல்லாரும் கூடி இருந்தாங்க, யூதர்கள் கூடி இருந்தாங்க. இப்படி நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலம் இயேசுவினுடைய பிறப்பிற்கு தேவைப்பட்டுச்சு. அதனால இப்படிப்பட்ட ஒரு காலத்துல பிறப்பதற்காக தான் காலம் நிறைவேறின போது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ அந்த காலம் என்ன செஞ்சிருச்சு, இப்ப எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்ப என்ன செய்யறாங்க, இப்போ இப்பதான் என்ன ஆகுது, தேவன் என்ன செய்யறாங்க, அவர் அதான் நான் உங்கள்ட்ட ஃபர்ஸ்டே சொன்னேன், மோசேயோட டைம்ல அனுப்பியிருக்கலாம், தாவீதோட டைம்ல அனுப்பியிருக்கலாம். பட் ஆனா அந்த டைம்ல அனுப்பாம எந்த எந்த காலத்துல அனுப்புறாங்க, இது எல்லாமே ரெடி ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க. இரண்டாவது காரியமாக பார்க்கும்போது நியாய பிரமாணத்தை நிறைவேற்ற வந்த இயேசு. முதலாவது நம்ம பார்க்கிறோம் காலம் நிறைவேறின போது பிறந்த இயேசு. இரண்டாவது காரியத்தை நம்ம பார்க்கும்போது நியாய பிரமாணத்தை நிறைவேற்ற வந்த இயேசு. இவங்க என்ன செய்யறாங்க, நியாய பிரமாணத்தை அந்த நாட்கள் என்ன பண்ணாங்க, இவங்க வந்து நியாய பிரமாணத்தை வந்து ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஸ்கூல்ல போய் எக்ஸாம் எழுதுறோம். இப்ப நான் பிள்ளைங்க கிட்ட கேக்குறேன், நம்ம ஸ்கூல்ல எக்ஸாம் எழுதுறோம். எக்ஸாம் எழுதும் போது ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் நம்ம எடுக்கணும் அப்படின்னு நம்ம போய் எழுதுவோம். எடுத்துருவோமா? நம்ம சரி, ஒரு நாற்பது எடுத்துட்டோம், அப்ப நம்மள என்ன சொல், ஒரு தொண்ணூறே எடுத்துட்டோம், நம்ம வீட்டுல சும்மா விடுவாங்களா?
இன்னும் பத்து மார்க் எங்க?
ஆஹ் பத்து மார்க்கு எங்க அப்படி கேட்பாங்க. எண்பது எடுத்துட்டோம்னா இருபது மார்க். இப்படி என்ன செய்வாங்க, எங்க நீ இப்ப என்ன படிச்சிருக்க நம்மள என்ன செய்வாங்க, திட்டுவாங்க. இப்போ அதே மாதிரி இங்க நம்ம பார்க்கும்போது இவங்க என்ன செய்வாங்க, நம்மளை வந்து குற்றவாளிகளா என்ன செய்வாங்க, தீர்ப்பாங்க. ஆனா நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு மார்க்கு கூட என்ன செய்யக்கூடாதான், ஒரு மார்க்கு கூட குறையக்கூடாது. சரி, இப்ப கூட நம்ம என்ன சொல்லலாம், ஒரு சில பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, நாற்பது வெரி குட், நீ ஜஸ்ட் பாஸ் ஆகுது ஐடிஏ போதும் அப்படின்னு சொல்றோம், அப்படிதானே? ஆனா இந்த காலத்துல நம்ம பார்க்கும்போது நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு மார்க்கு கூட என்ன செய்யக்கூடாது, குறையக்கூடாது. குறைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா குற்றவாளி, பாவின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு காலத்துலதான் இந்த பவுல் என்ன செய்யறாங்க, இந்த வசனத்தை கலாத்தியர்களுக்கு எழுதுறாங்க. என்ன நடக்கு அப்படின்னு அந்த கலாத்தியர்கள் நிருபத்துல அவர் எழுதும் போது பார்க்கும்போது இவரும் ஒரு ஆலயத்துல போயிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு இதான் முதலாவது அந்த சுவிசேஷ அந்த அவருடைய மிஷினரி பயணத்துல இவர் என்ன செய்யறாரு, இதை போய் எல்லாருக்கும் அறிவிக்கிறாரு. அடுத்து இவரு நெக்ஸ்ட் இரண்டாவது மிஷினரி பயணத்துக்காக வேற ஒரு இடத்துக்கு போகக்குள்ள இங்க என்ன ஆயிடுச்சு, இந்த சர்ச்சில் இருந்த எல்லாரையும் யூதர்கள் பார்த்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க, விருத்த சேதனம் இல்லாம நீங்க என்ன செய்றீங்க, இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு இருக்கீங்க, நீங்க நியாயப்பிரமாணத்தை மீறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது பவுல் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதனால இதை சொல்றாங்க, இல்ல இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற அந்த நிறைவேற்ற தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாங்க, இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அப்படி இல்லை, நம்ம கிருபையினால நம்ம என்ன செஞ்சுட்டோம், எல்லாரும் நம்ம ரட்சிக்கப்பட்டோம், விருத்த சேதனத்தினால மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க அவங்க வந்து சொல்றதை நம்ம பார்க்கலாம். ரோமர் பத்து நாலு நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். எபிரேயர் ஏழு பத்தொன்பது நம்ம பார்க்கும்போது நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை. அப்படின்னா நம்ம யாருமே அதை ஃபாலோ பண்ணல, யாருமே அவங்க அவங்களும் யாரும் ஃபாலோ பண்ணல, நம்மளும் என்ன செய்யல, ஃபாலோ பண்ணல. இதற்காக தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாங்க, தேவன் வந்து தன்னுடைய குமாரனை அனுப்புறாங்க. மூணாவது காரியமாக தேவனால் அனுப்பப்பட்ட குமாரன் இயேசு. தேவனால் அனுப்பப்பட்ட குமாரன் இயேசு. இதுல நம்ம பார்க்கும்போது இயேசு வந்து பிறந்ததற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, காலம் நிறைவேறிச்சு, பிறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தாங்க. இன்னும் இயேசு கிறிஸ்து ஏன் வந்தாங்கன்னு பார்த்தா நம்ம என்ன செஞ்சுட்டே இருக்கலாம், சொல்லிட்டே போகலாம். ஆனா முக்கியமாக இந்த பவுல் இந்த இடத்துல சொல்வதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், இப்ப தியானிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த மூணாவது பகுதியாக தேவனால் அனுப்பப்பட்ட குமாரன் இயேசு. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஒரு திருமணமான ஒரு இரண்டு தம்பதியர் இருக்காங்க. அதுல அந்த பெண்ணுக்கு பத்தொன்பது வயசு, அந்த ஆணுக்கு இருபது வயசு. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க ரொம்ப சின்ன ஏஜா இருக்கனால இவங்களுக்கு குடும்பத்துல எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் ஒண்ணுமே தெரியாது. தெரியாதனால இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் என்ன செய்யறாரு, ரொம்ப துக்கப்பட்டு இவர் தன்னுடைய மனைவியை எப்படியாவது என்ன செஞ்சிடணும், கூப்பிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப முயற்சி பண்றாரு. அப்ப இவர் என்ன செய்யறாரு, கால் பண்ணி பாக்குறாரு. இந்த பெண் என்ன செஞ்சுட்டாங்க, தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன செய்யறாங்க, எப்படியாவது நான் வந்து அவளை கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு இருக்கும்போது இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கால் பண்ணி பாக்குறாங்க, மெசேஜ் பண்ணி பாக்குறாங்க, என்னெல்லாமோ செஞ்சு பாக்குறாங்க. கடைசியா அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டை அனுப்பி பாக்குறாங்க. என்ன எல்லாமே பண்ணியும் என்ன செய்யல, அந்த பெண்ணு திரும்பி வரல. அப்படி இருக்கும்போது இந்த ஆண் இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவங்க போய் தன்னுடைய பெண்ணை போய் அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, தன்னுடைய இடத்த விட்டுட்டு நேரா என்ன செஞ்சுட்டாங்க, அந்த பெண்ணை தேடி அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது போனதுக்கு அப்புறம் அந்த பெண்ணை என்ன செஞ்சுட்டாங்களாம், உடனே சரண்டர் ஆயிட்டு அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, நீ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் சும்மா வெறும் வார்த்தையா தான் இருந்துச்சு, ஆனா நீ எப்போ உன்னோட இடத்த விட்டு கீழே இறங்கி வந்தீங்களோ அப்போதான் என்ன ஆகுது, நீங்க உண்மையாவே என்ன நேசிக்கிறீங்கன்னு தெரியுது. முதலாவதெல்லாம் நீங்க சொல்லும் போது வெறும் வார்த்தையா தான் இருந்துச்சு, நான் உன்னை நேசிக்கிறேன் வார்த்தை தான், எல்லாரையும் அனுப்பி விடும்போது வார்த்தையா இருந்துச்சு, ஆனா நீங்க இறங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உண்மையாவே என்ன நேசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இதை நம்ம பார்க்கும்போது இந்த பெண்ணை போலதான் நம்மளும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், இந்த உலகத்துல நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்முடைய கடமைகளை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், நிறைய நேரங்கள் நம்ம மறந்து காணப்படுகிறோம். நம்ம நிறைய நேரங்கள் நம்முடைய மணவாளனாகிய இயேசுவுக்கு பிரியமா இருக்கிறத நம்ம என்ன செஞ்சிருந்தோம், விட்டு நம்ம என்ன செய்தோம், நம்ம நிறைய நேரங்கள் விலகி விலகி போயிருந்தோம். அதனால இவர் வந்ததற்கு முதலாவது ஒரு காரணம், அவருடைய இடத்தை விட்டு அவர் இறங்கி வாராரு. அவங்க இடத்தை விட்டு அவங்க இறங்கி வாராங்க அப்படின்னா என்ன அர்த்தம், உண்மையா அவங்க என்ன செய்யறாங்க, நம்மளை நேசிக்கிறாங்க. வார்த்தை மட்டும் அல்ல, நான் உன்னை நேசிக்கிறேன் வார்த்தை மட்டும் இல்ல, உண்மையா என்ன செய்யறாங்க, அதை நிறைவேற்றுவதற்காக தேவன் தன்னுடைய குமாரன் என்ன செய்யறாங்க, இந்த பூமிக்கு அனுப்புறாங்க. லூக்கா பத்தொன்பது பத்துல நம்ம பார்த்தோமானால், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன்.
ஆதாம் முதலாக ஆதாம் ஆதாம்ல இருந்து எல்லாரும் தவறி தவறி போயிட்டே இருந்தாங்க. அதை நிறைவேற்றுறதுக்காக, அந்த இழந்த தேவ பிரசன்னத்தை மீண்டும் பெறுவதற்காக என்ன செய்யறாங்க?